கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1918க்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் எரேமியா 21ஆம் அதிகாரம் 2வது வசனத்தின் கடைசி பகுதி, கர்த்தர் தம்முடைய எல்லா அற்புத செயலின்படியும் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்து அவனை எங்களை விட்டு போக பண்ணுவார். பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டு யுத்தம் செய்ய வந்த பொழுது சிதேக்கியா ராஜா பஸ்கூரையும் செப்பனியாவையும் எரேமியாவினிடத்தில் அனுப்பி சொன்ன காரியம், நீர் எங்களுக்காக கர்த்தரிடத்திலே விசாரியும். பரிசுத்தவான்கள் அந்த காலத்திலே கர்த்தரிடத்திலே விசாரித்து ராஜாக்களுக்கு ஜனங்களுக்கு ஆலோசனை சொன்னார்கள். இன்றைக்கும் பரிசுத்தமாய் வாழ்கிறவர்கள் கர்த்தரிடத்திலே ஆலோசனையை பெற முடியும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் கர்த்தருக்குள் பரிசுத்தமாய் வாழுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்கள் காரியத்தை குறித்து அறிந்து நீங்கள் கேட்கிற பொழுது பதில் கொடுப்பார். கர்த்தருக்குள் பரிசுத்தம் ரொம்ப முக்கியம். அன்றைக்கு நேபுகாத்நேச்சார் இஸ்ரவேல் ஜனங்களையும் இஸ்ரவேல் தேசத்தையும் கொள்ளையடிக்க வந்த பொழுது சிதேக்கியா ராஜா எரேமியாவினிடத்தில் ஆள் அனுப்பி அவர் சொன்ன ஒரு காரியம், எரேமியாவே, நீர் எங்களுக்காக கர்த்தரிடத்தில் விசாரியும் என்று சொன்னார். ஒருவேளை கர்த்தருடைய எல்லா அற்புத செயலின்படியும் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் அனுக்கிரகம் வேண்டுமா? உங்களுக்கு விரோதமாய் இருக்கிறவர்கள் மத்தியிலே நீங்கள் அற்புதத்தையும் அனுக்கிரகத்தையும் பெற வேண்டுமா? ஆண்டவரிடத்தில் வாருங்கள், ஆண்டவரிடத்தில் விசாரியுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் அவரிடத்தில் உங்கள் காரியங்கள் எல்லாம் கொடுத்து விட்டு கர்த்தரிடத்தில் விசாரியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக நேபுகாத்நேச்சார் வந்த பொழுது எரேமியாவினிடத்திலே சிதேக்கியா ராஜா ஆள் அனுப்பி கர்த்தரிடத்திலே விசாரியும் என்று சொன்னார். அதே போல இன்றைக்கும் ஊழியக்காரர்கள், பரிசுத்தவான்களிடத்தில் உங்கள் காரியங்களை கொண்டு செல்லுங்கள். அவர்கள் உங்களுக்காக ஜெபிப்பார்கள். உங்கள் தொழிலுக்காக, வியாபாரத்திற்காக ஜெபிப்பார்கள். நீங்கள் அற்புதத்தை பெறுவீர்கள். நீங்கள் அனுக்கிரகம் பெற்றுக்கொள்வீர்கள். அற்புதமான காரியங்களை பெற்றுக்கொள்வீர்கள். பரிசுத்தவான்களை நம்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.